கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஒரு உன்னதமான ஒரு வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் நாலாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் நாலாவது வசனம். எல்லாரும் ஒரே ஞான பான பானத்தை குடித்தார்கள். எப்படி என்றால் அவர்களோடு கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். இதை ஞாபகத்தில் வைத்துக்கிடுங்க. அவர்களோடு கூட சென்ற, மொத்த குடும்பத்தோடு கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவை. அப்போ இன்னைக்கு நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ இந்த கன்மலை கிறிஸ்து உங்க கூடயே வரும். ஆறு லட்சம் இல்லை, முப்பது லட்சத்துக்கு அதிகமான ஜனங்கள் வரும்போது இந்த கன்மலை அவர் கூட டிராவல் பண்ணிச்சே. மோசே அவர் கூட்டிட்டு போகும்போது கன்மலை கூட போயிருக்குங்க. அதனால்தான் கன்மலையை பார்த்து பேசுன்னு சொன்ன உடனே தண்ணீர் சுரந்து வந்தது. நான் சொல்றேன், நீங்க கர்த்தரோடு பேசும்போது உங்களுடைய உங்களுடைய வீடுகளில் தண்ணீர் சுரந்து வரும். அந்த ஞான கன்மலை கிறிஸ்து உங்க கூட இருக்கிறார். எண்ணாகமத்தில் இருபது எட்டில் தான் சொல்வார், மோசே கன்மலையை பார்த்து பேசினான், தண்ணீர் வந்தது. அதே போல நியாயாதிபதிகள் பது பதிமூணு பத்தொன்பதுல சொல்லியிருப்பார், மனோவாவும் மனைவியும் பலியை அந்த கன்மலையின் மேய்க்க போட்டதுனால அதிசயம் பார்த்தாங்க. நாமெல்லாம் கன்மலையை கிறிஸ்துவிட்ட தான் நம்ம பலிகளை செலுத்திட்டு இருக்கிறோம். தேவனிட்ட சொல்லிட்டு வரோம், இந்த கன்மலை உங்களுக்கு அதிசயம் செய்ய போகிறது. கர்த்தரை அந்த இதே போல நியாயாதிபதிகள் பதினஞ்சு பதினெட்டு பத்தொன்பதுல தாகத்தால் செத்து போகிற சூழ்நிலையில் இருந்த சிமியோன் சிம்சோன் சிம்சோன் அந்த லேவியை கர்த்தர் திறந்து தண்ணீரை கொடுத்தார். ஆகார் தன் மனை மகனுக்காக வந்தபோது அந்த கதர்ன சத்தத்தை கேட்ட கர்த்தர் ஆகாரின் கண்களை திறந்தார். பக்கத்துல தண்ணியை பார்த்தா பிள்ளை கொடுத்தா ஜீவனை பெற்றார். அதே போல சமாரிய பெண்ணை பார்த்து சொன்னார்ல, யார்கிட்ட வந்து கேட்கிற, ஜீவ தண்ணீரை கொடுக்கிற கர்த்தர்ட்ட, இயேசுகிட்டேன்னு. நீங்கெல்லாம் ஜீவ தண்ணீரை கொடுக்கிற ஏசப்பாட்ட வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு தாகம் வருவதில்லை, உங்க தாகத்துக்கு விட மாட்டார், கஷ்டத்துக்கு விட மாட்டார், நஷ்டத்துக்கு விட மாட்டார், கவலைக்கு விட மாட்டார், பாடுகளுக்கு விட மாட்டார், மகிழ்ச்சியை வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவார் என்று வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.